Hey guys, welcome back. இன்னைக்கு நாங்கள் எந்த வீடியோ ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம neeya naana ட்ரால் தான் பார்க்க போகிறோம். அதாவது பாருங்க, மாதம் தொடங்குது, பிப்ரவரி மாதம் 2025 1ஆம் தேதி. அதுவுமா என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கேன்னு, drink செய்யும் ஆண்கள் அதை எதிர்க்கும் மனைவிமார்கள், அதான் பார்க்க போகிறோம். ஸோ குடிமகன்களோட இதில் தான் நம்ம இந்த மாதத்தையே தொடங்குறோம். இந்த மாதம் எப்படி போகுது ஏதுங்கிறத உள்ளே போய் பார்த்துடலாம். இது ஒரு 12 மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
எனக்கு என்னன்னா குழந்தைங்களுக்கு இவர் மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துருமோ.
drink பண்ணி வந்தது பிள்ளைங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கு.
ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபீல்.
ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி இருக்கா? அப்படி குடிச்சு அடுத்த லெவலுக்கு போன ஆட்கள்னு பெருசா யாருமே ரெஃபரன்ஸ் இல்ல.
பிரைவேட் லோன் ஆப் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து அமௌண்ட் எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி பண்ணிட்டு இப்போ வரைக்கும் அந்த லோனை கட்டிட்டு
பிரைவேட் லோன்
நல்லா இருக்கு. பார்ட்டின்னு போகும்போது
நீங்க லோனு வாங்கி பார்ட்டி பண்ண நல்ல வாழ்க்கையின் முடிவுகள்லாம் எடுத்து போடுவீங்களா?
லோன் வாங்கி பார்ட்டி
ரொம்ப அதிகமா பார்ட்டி பண்ற, அதிகமான பார்ட்டிஸ் நடக்குது அப்படின்னு இவங்க இந்த பார்ட்டி பண்ண போறேன் அப்படிங்கிறாங்கல்ல, இந்த பார்ட்டியில போய் என்ன பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
வீட்ல வைஃப் கிட்ட திட்ட முடியாததெல்லாம் குரல்கள் எல்லாம் அந்த பார்ட்டியில போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் புலம்புறது.
கிடைக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கலாமே, வீட்டுல எல்லாம் சந்தோஷத்தெல்லாம் இங்க
என்ஜாய் பண்ணலாம்.
நம்ம என்ன வேணா பண்ணலாம், மைண்ட் செட்க்கு வந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்.
பார்ட்டிசிபென்ட் ஸ்கூல்ல ஏதாவது ப்ராப்ளம் வரலாம்,
சண்டை வரலாம். இதெல்லாம் பார்ட்டியில் நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையில் பார்ட்டியில் என்ன நடக்கிறது?
போகும்போது அவங்கள்ட்ட ஜாலியாக பேசும்போது ஏதோ மச்சான் ஒரு கட்டி அதில் ஆரம்பிப்போம். வெளியில என்ன பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை எல்லாம்
குடிப்பீங்க, கொஞ்சம் புலம்புவீங்க.
எங்க அப்பா என்னை பார்த்து இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த வார்த்தையை காப்பாற்றணுன்றதுக்காக உருப்படாம வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஒரு வைபாய் ஒரு ரிபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி சார். அன்னைக்கு ஒரு
ரிபப்ளிக் டே சுதந்திர தினம்,
சுதந்திர தினம் உங்க ஊர்ல
குடிக்காம வளர்ந்துட்டு இருக்காரு.
குடியரசு தினம்.
Sorry sir.
இப்ப எதுவும் பார்ட்டில இருந்து வரல.
குடியரசு தினம்.
பார்ட்டினாலே வந்து புலம்புறதுதான் சார். ஃப்ரெண்ட்ஸ்ட புலம்பணும் அப்படின்னா அவன் சேர்ந்து புலம்புவான். ஓகே, நம்ம மட்டும் மோசமா இல்ல, கூட இருக்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க.
எனக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச தானே எனக்கு நிம்மதியாகுது.
இதான் சார் பார்ட்டி, வேற ஒண்ணும் கிடையாது.
வேலைக்கு மட்டும் மீட் பண்றது இல்ல, அதை தாண்டி எங்களுக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம்.
என்ன பேசுவோம்னா மெயின் வந்துட்டு நம்ம கடந்து வந்த நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவோம் சார். பாஸ்ட்டை பற்றி பேசுவோம் சார், ஸ்கூல் லைஃப்பை பற்றி பேசுவோம்.
அதுக்கு குடிக்கணுமா?
என்ன பர்மிஷன் கேட்டுட்டு வீட்ல இருந்து போவீங்க?
ஒர்க் இன்னும் முடியல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த டயத்தை இழுத்து கொண்டு வந்துடுறது.
ஓ, பர்மிஷன் கேக்குறதுல வேலை இருக்குன்னு சொல்லி
ஆன் the ஃப்ளோல
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னோட நிலைமை உன்னை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். அதனாலதான் இவ்வளவு நாளும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க அக்குறம் அற்றத்துக்கு எல்லாம் பொறுத்து பொறுத்து வர.
எவ்வளவு காரணம் சொல்லிட்டேன் சார். எந்த காரணம் சொன்னா கரெக்டா கண்டுபிடிச்சாங்க சார். எப்படிதான் தெரிய மாட்டேங்குது சார் இப்போ வரைக்கும்.
எப்படிமா கண்டுபிடிச்ச?
உன் மண்டையில இருக்க ஹெல்மெட்டை கழட்டிட்டு குளிக்க போட.
இவர்கள் சொல்லுகிற காரணங்கள் எப்படி பொய்ன்னு அப்பட்டமா தெரியுது உங்களுக்கு?
ஏய், எடுத்து குடுக்கறியாடா நீ?
இவர் ஏர்போர்ட்ல வேலை பாக்குறாரு. நான் ஒரு 4 நாள் வந்து எங்களுக்கு ட்ரைனிங் போட்டிருக்காங்க. என்னைய வந்து கம்பல்சரியா வர சொல்றாங்க, பென்னி நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றதுலயே சார் டோன்லயே வந்து தெரிஞ்சு போயிரும்.
முதுகுல குத்திட்டு இல்ல
4 நாள்
இல்ல.
யூஸ்வலோட ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா பேசுவாங்க. நான் எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நான் வர லேட் ஆகும், ஸோ நீ வந்து அம்மா வீட்டுக்கு போயிடு.
ஏன்யா சும்மா?
ரொம்ப ப்ரொஃபஷனலா.
ஆமா, ரொம்ப ப்ரொஃபஷனலா பேசுவாங்க. அந்த ஷூட் பண்ணலன்னா அடுத்து வேலையே இல்லைங்கிற மாதிரி பேசுவாங்க.
இன்சல்ட் பண்றேன்.
இது நீ செருப்பு கட்டி அடிச்சுக்கலாம்பா.
என்ன பண்ற, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, கிச்சன்ல வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா சொல்லிட்டு ரொம்ப அப்படியே பார்த்து பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி ஊருக்குள்ள கொல்ல பேரும் பொண்டாட்டிக்கு பயந்தவங்களா தான் இருக்காங்க.
இப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல ஒரு பையனை நம்ம அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருப்போம். அவருக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சு ஃபேமிலில. அந்த அண்ணாங்கும் போது சரி போங்க அப்படின்னு சொல்லி நம்ம
எப்படிபா
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இந்த பார்ட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா இவங்க முகம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கா? அழகுடா.
எப்படி சொல்றதே தெரியல, அது அருவருப்பா இருக்கும், பிடிக்காது. அதாவது குடிச்ச உடனே கண்ணு வந்து குட்டி ஆயிடும். கண்ணுல ரெட்டா இருக்கு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா டஸ்ட் பட்டுருச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓகேவா அப்படின்பாங்க.
குடிச்ச கண்ணு red ஆகுமா?
என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு. இந்த கண்ணையெல்லாம் பார்த்து சொல்ல முடியாதா?
ஐயோ.
வேற யாரு? நான் தான்.
வார்த்தை வந்துட்டு தோசை போடு அப்படின்னு.
தோசை போடு,
தோசை போடு, தோசை.
அந்த வேர்ட்லயே தெரிஞ்சிடும் ஸ்டார்டிங்லயே.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன?
தோசை.
இது உளறேன்னு நினைக்கிறியா, நான் உளறேன்னு நினைக்கிறியா அப்படின்னு நீ நாளைக்கு ஒரு 100 டைம்ஸாவது கேட்டிருப்பாங்க சார். ஆனா அவங்க உளறிட்டு தான் இருப்பாங்க.
சாக்ஸ் எல்லாம் கழட்டி அங்க அங்க தூக்கி போடுறது, ஷர்ட் கலட்டினா சோஃபா மேல வச்சுட்டு அப்படியே போறது, கண்ணா பின்னான்னு இருப்பாங்க.
உனக்கு வெக்கமே இல்லையா?
அதெல்லாம் பார்த்தா கிடைக்குமா?
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தா ருப்பா ஷூவை கழட்டி அங்க எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிற சாக்ஸை கழட்டி ஷூக்குள்ள வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஏய், ஏன்டி மானத்தை வாங்குற?
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கும் கொஞ்சம் சின்ன குழந்தை பண்ற மாதிரி இருக்கும், ஃபன்னியாவும் இருக்கும், அதே சமயம் பயங்கரமா கடுப்பாவும் ஆகும்.
டெய்லி ஹேபிட் ஆயிடுமோ,
இது ரெகுலர் ஆயிடுமோ, டே டு டே லெவலுக்கு வந்துருமோன்னு உங்க பயப்படுறாங்க.
கேட்டா என்ன சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஒர்க் பிரஷர்னு சொல்லிடுவாங்க.
ஏட்டத்தை கூட நீங்களே ஆடினா அப்புறம் நான் எதுக்கு ஆடணும்?
ஓகே, ஏன் பார்ட்டி பண்ணுவதை விரும்பவில்லை நீங்கள்?
இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க் ப்ரெஷர், எனக்கு டென்ஷன் அப்படின்னா அதுக்கு அதை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா உலகத்துல அவ்வளோ விஷயம் இருக்கு. படம் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு எங்கேயாவது விளையாடுங்க, கிரிக்கெட் மேட்ச் போடுங்க, விளையாடுங்க. குடிக்க தான் போகணுமா?
வீட்டுக்கு வந்தா இருக்காது, அது வீட்டுலயும் சந்தோஷம்.
அவர் சொல்ற அந்த ஒர்க் ப்ரெஷர் வேலையில, டென்ஷன் டிப்ரெஷன் எல்லாம் வீட்டுல.
அப்ப வீட்டுல உள்ளவங்க எங்க போறது?
என்னது
அந்த டென்ஷன் முடிக்கிறது
உங்களுக்கு விளங்குதா? அவருக்கு வீட்டுல இருந்தா அந்த டென்ஷன் டிப்ரெஷன் எல்லாம் வருது. அந்த டென்ஷன் டிப்ரெஷன் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருன்னா, இப்போ அவர் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாருன்னா அவருக்கு வீட்டில் இருக்கிற அந்த டென்ஷன் ப்ரெஷர் இருக்காது. இவர் வெளியே போயிட்டா இவங்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் இருக்காது. ஆக மொத்தம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது. எதுக்கு அப்ப கல்யாணம் கட்டிக்கிட்டு சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு டென்ஷன் ப்ரெஷரோட வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
நீங்கள்
ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி இல்லை சார். ஃபாஸ்ட்டாக போகிறது, போகும்போதும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே போகிறது,
இதுதான் தப்பு.
வீடியோ எடுக்கிறாங்க.
பாரு.
வந்து வெளியில போறேன், பார்ட்டிக்கு போறேன், நான் என்ன வேணா பண்ணுவேன், எந்த ரிஸ்க்கும் ஆகாது, நான் சேஃபா தான் இருப்பேன், எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கணும், நான் ஜாலியா இருந்துட்டு வருவேன் அப்படின்பாங்க.
அது ஒரு என்ஜாய்மெண்ட் தான் சார். அது ஒரு என்ஜாய்மெண்ட் தான் சார்.
நீங்க ஃபன்னா இருக்கிறதுக்கு ஒரு ஆள் இவ்வளவு பதட்டத்துல இருக்கணுமா?
இந்த ஏஜ்ல நம்ம வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணலனா அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வருது சார்.
வேண்டாம்டா இந்த மாதிரி.
இது என்னுடைய பையன், அவனுக்கு ஒரு வயசு வரும்போது அப்பா பார்த்தா அப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறாரு. அது மாதிரி நாளைக்கு நானும் போனா என்ன தப்புன்னு ஆயிடுமோ?
பொம்பளை பிள்ளையில பெத்து வச்சுக்கிட்டு பிளட்டி ராஸ்கல்.
இந்த போன் ஏன் ஆஃப் ஆகுது?
நீங்க ஏன் போன் ஆஃப் பண்றீங்க? ஏன் குடிக்கிற அப்படின்னு கேட்க அதை விட்டுவிட்டு இப்ப இந்த இந்த டிபேட்டோட நிலைமை எங்க போயிருக்கு பாருங்க. என்னப்பா ஏன் போன் ஆஃப் பண்றேன்னு கேட்க வேண்டியிருக்கு.
அதை நாங்க அரை மணி நேரம் ஷோ பண்ணணும்.
பண்ணுங்க பண்ணுங்க.
மதிச்சு கொண்டு டிவி ஆபீஸ்ல ஏத்துனல்ல உட்காந்து நக்கல் பண்ற.
நீங்க ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட குடிச்சிட்டு என்ஜாய் பண்றப்ப மனைவியிடமிருந்து ஒரு போனே உங்களுக்கு தொந்தரவா இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஏதாவது ஆச்சான்னு ஒரு பொண்ணு நினைச்சுக்கிட்டே வீட்டுல தனியா உட்கார்ந்து இருக்குது பல மடங்கு பெரிய தொந்தரவு இல்லையா?
போற போக்க பார்த்தா அவங்க ஃபேமிலியோட வெஞ்சு நம்மள
ஃபேமிலியில ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா அங்க அவர் இருக்க மாட்டாரு. சிஸ்டரோட தம்பிக்கு மேரேஜ் ஆச்சு. இப்ப நலங்கு ஃபங்க்ஷன்ல அப்போ இவர் என் கூட இல்ல, இவர் பார்ட்டி பண்ண போயிட்டார்.
தாய் மாமா இவர் தான் போ, இவர் தானே மெயினா நிக்கணும்.
குச்சமே இல்ல. தோஷே சாப்பிட போயிட்டாரு. தோஷே
பார்த்தா அந்த கரெக்டான அந்த டைம்ல இருக்கிற மாதிரி தான் தெரியும். திடீர்னு காணாம போயிடுவார் சார். அந்த இதுல இருக்க மாட்டார். அப்படி
கேட்பாங்கல்ல, அது எப்படி சமாளிப்பீங்க நீங்க?
என் கூட அவர் இல்லையே அப்படிங்கிறது ஒரு கஷ்டமா இருக்கும்.
ஒரு ஃபங்க்ஷன்னா போவாங்க, கப்பலா ரிட்டர்ன் ஆவாங்க. நீங்க அப்படி இல்ல, அப்படியே பார்ட்டியில ஜெல்லாயிடுறீங்க.
ஏன் பார்ட்டி வேண்டாம் என்கிறீர்கள்?
கால் பண்றேன் அப்படின்னா அவங்க ஜாலி மூட்ல இருக்கிறதுனால அவாய்ட் பண்ணுவாங்க, நம்மளோட கால்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க.
கை தவறி போன் கீழ வந்து உடைஞ்சு போச்சு. அவுட் கோயிங் இன்கமிங்லாம் போவாதே, பேச முடியாது, நீ கிளம்பு.
டேய் மக்கு. இப்ப வெளியில போறாரு அப்படின்னா அதுக்கு ரீசன் இருக்கணும்.
ரீசன் எல்லாம் சொல்லிட்டு தான் சார் போவேன். அது என்ன அவங்களுக்கு என்னன்னா தெளிவா சொல்லணும்.
உன்கிட்ட எதை பேசினாலும் தெளிவா பேசணும்.
அவர் ஜெனரல் அவர் படத்துக்கு போறப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம்.
படத்துக்கு போறேன்னு சொல்லக்கூடாது. யாரு டைரக்டர், யாரு மியூசிக் டைரக்டர், இது எப்போ ரிலீஸ் ஆகுது, இது எப்போ ஷூட்டிங் ஆரம்பிச்சது, எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி இந்த ஃப்ரெண்டு வர்றான், அவன் யாரு, அவனுக்கு சம்பளம் எவ்வளவு, பொண்டாட்டி பேர் என்ன, உங்க மாமனார் எங்க பொண்ணு கொடுத்தது, பொண்ணு எடுத்தது, பொண்ணு எடுத்தோர், பெண் கொடுத்தோர் அப்படின்னு மொத்த டீட்டெயில்.
அவன்
நீ எந்த வண்டியில போற, வண்டி நம்பர் என்ன, வண்டிக்கு சர்வீஸ் பண்ணியாச்சா, வண்டிக்கு டியூல வாங்கினதா இல்ல ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கினதா, அதுக்கு தான் அவ்வளோ கேட்கறது.
சிலர் வந்து அந்த அக்கறைன்றதுல அது ஒரு டார்ச்சரா அவங்கள நினைக்க வைக்கிறது.
இதுல என்ன தெரியுமா ஒண்ணு, இந்த பார்ட்டி பண்றேன், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கேன், அந்த அந்த ஒரு பேருக்குள்ள இவங்க குடிக்க அடிக்ட் ஆனவங்க. ஒரு ஜாலியாக இருக்கும் போதோ ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்ணும் போதோ ஃபோன் எடுத்தா நான் இவங்களோட ஃபன் பண்ணிட்டு இருக்கேன், நான் வர்றேன் அப்படின்ட்டு வைக்க வேண்டியதானே.
அப்போ ஒரு பிரச்சனையும் இருக்கு.
அவங்க அவங்களுக்கு தொந்தரவாக இருக்காங்கனாலே நீங்கள் குடிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். இவர் பார்ட்டிக்கு தான் போறாரு, வைப் பண்ண தான் போறாரு, ஏன்னா இவருக்கு தான் குடிக்கிற பழக்கமே இல்லைன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தால் எதுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க? அவங்க நீங்கள் பார்ட்டி பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் ஃபோன் அடிக்கல, குடிக்கக்கூடாதுன்னு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு பப்ளிக் மேடைக்கு வரும்போது அங்கே நான் குடிச்சிட்டு இருக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொல்ல கூச்சமாக இருக்குது. அதை டீசெண்டாக அது பார்ட்டி பண்ணும்போது ஜாலியாக இருக்கும்போது உங்களுக்கே குடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல கேவலமாக இருக்குல்ல, அப்போ எதுக்கு அதை பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு ஃபன் பண்ணுறீங்க, பார்ட்டி பண்ணுறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஃபன் பண்ணுறது, பார்ட்டி பண்ணுறது, வைப் பண்ணுறதுன்னா என்னென்னா பாட்டை போட்டு ஆடுறது கிடையாது. நல்ல ஒரு வைபான இடத்துல உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான். அப்போ உங்களுக்கு ஒய்ஃபை பிடிச்சிருந்தா அவங்கள கூட்டிகிட்டு போய் நீங்கள் அங்கே பார்ட்டி பண்ணுங்க. ஏன் ஒய்ஃபெல்லாம் அந்த இடத்துக்கு கூட்டி போக முடியாது? ஏன்னா நீங்கள் அங்கே பார்ட்டி பண்ணலை, சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு பார்த்தா ஒய்ஃபு சொல்லுவாங்களே, எனக்கு ஒரு லோட்டா ஊற்றி, ஆகா சரக்கு பத்தாது ஐயா,
படத்துக்கு போறோம் அப்படின்னு ஒரு கேட்குறாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
வேண்டாம் தானே.
வேண்டாம் தான் சொல்லுவேன்.
வண்டா மாதிரி என் தாலியை கொத்தா இருக்கிறதுங்க.
ஏய் நான் வரலன்னு சொல்றா.
இதுல ஒரு ரீசன் இருக்குல்ல, ரொம்ப நாள் கழிச்சு நண்பர்கள் மீட் பண்றாங்க.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
எனக்கு வந்து ட்ரிங்க்ஸ் பண்றது சுத்தமா பிடிக்காது. மேரேஜ்க்கு முன்னாடி இவர்கிட்ட நான் ப்ராமிஸ் வாங்கிட்டு தான்.
ஓகே, அவங்க இன்டென்ஷன் வந்து அது நல்ல இன்டென்ஷன் தான்.
சப்புன்னு போய்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரெண்டெல்லாம் மீட் பண்றீங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுங்க.
அதுதான் குடிச்சாதான் அதுல இருக்கு.
ஒரு என்ன ஒரு அந்த ஏதோ பேர்லாம் சொல்லுவாங்கடாப்பா, என்னது இது, ஐயோ அந்த அந்த விஜயோட பேர் வருமே அதுல மாஸ்டர் படத்துல, ஜேடி. ஜேடினா ஜாக்சன் துரையோ இப்ப சொல்லுவாங்க, ரொம்ப நடிக்காத ஜாக் டேனியல்ஸ், ஜாக்சன் துரை.
அதுவும் தெரியல.
அதான் நானும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அம்மா கேட்குறாங்க, ஜாக்சன் துறையா எந்த நாட்டு சரக்கு அது? ஜாக் டேனியல்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நான் ஏர்போர்ட்டில் ஒருக்கா பார்த்துருக்கேன். ஒரு பாட்டில் வந்து எத்தனையோ டாலர்ஸ், $100 எவ்வளோ போட்டிருந்தாங்க. $100னா கிட்டத்தட்ட 33,000 ரூபா, 35,000 ரூபா ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 450 ringgit one பாட்டில். அந்த 450 ringgit எடுத்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கன்னா எவ்வளோ சாப்பிடலாம் தெரியுமா?
குடும்பத்தோட சாப்பிடலாம் போய்.
இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ண போறேன், என் ஒய்ஃபு வேணாம், சரி வேணாம், நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சாப்பாடை பார்த்தாலே சிரிப்பு பேச்செல்லாம் வந்துடும். இது குடிச்சு புட்டு நீ எனக்கு அன்னைக்கு அப்படி பண்ணி இல்லை அப்படின்னு சண்டை போட வேண்டியது. இதுக்கு நல்லா உட்காந்து
ஓடி போயிட்டாரு
ஒசம்மா ஒசம்மா
அந்த மாதிரி தான்
அம்மா சொல்றாங்க, குடிச்சு விட்டு உன் பொண்டாட்டி ஓசூர் ட்ரெயின்ல ஓடி போயிட்டாங்க, ஒசம்மா ஒசம்மா. அந்த மாதிரி எதுக்கு சண்டை? நல்ல ரெஸ்டாரண்ட் போவாங்க, நல்ல ஒரு 2-3 டேபிள் ஒன்றா சேர்த்துட்டு அப்படியே வளைச்சி உட்காந்துக்கிட்டு என்னென்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வாந்தி எடுங்க. குடிச்சு போட்டு வாந்தி எடுக்கிறதுக்கும் சாப்பிட்டு வயிறு வீங்கி வாந்தி எடுக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
வீட்டுலயும் மெது மெதுவா அவங்களோட மரியாதை குறைஞ்சிரும் குடிக்க குடிக்க.
வீட்டுல இல்லை, நீங்க பொதுவா இவர் தான் என் ஃப்ரெண்டு பெரிய குடிகாரர் அப்படின்னு சொல்ல முடியுமா? நமக்கே நான் வந்து நல்லா குடிப்பேங்க அப்படின்னு நமக்கே சொல்ல கூச்சமா இருக்கும். அதெல்லாம் ஒரு அந்தஸ்தே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய கெட்ட பழக்கம் டீ குடிக்கிறது.
அது ஒரு போதை.
சரக்கு அளவுக்கு அது வந்து
இல்ல, அதே நம்ம இப்ப குறைச்சிட்டு தான்
குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
ஒரு நாள் குடிக்காம விட்டா தலைவலியில இருந்து ஆட்கள் மேல எரிச்சல்.
இப்போ அவங்க சொல்லுவாங்க, அது மாதிரி தான் எங்களுக்கு, இது குடிக்காம இருந்தா தலைவலி எல்லாம் வருது. என்னத்த சொல்றது?
ஒரு நாள் குடிக்கலாம் சார், அது அதே டெய்லி கண்டினியூ ஆகாது.
குடியில லிமிட் கண்ட்ரோல்லாம் கிடையாது. யாராவது நீங்க பாத்துருக்கீங்களா? இப்ப எவ்வளவு குடிச்சான்னு கேட்டு பாருங்க.
விளைவோட சைஸ பாருங்க, எல்லாமே எக்ஸ்ட்ரா நாட்ஸ் தான்.
ஆனா அதுக்காக எங்க போனாலுமே போக கூடாதுன்னு தடை பண்றது தான் சார் எனக்கு.
நீ இதை செய்ய வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காகவே நீ வெளியிலே போகாம உன்னை நான் தடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவான்.
அதுக்குத்தானே நான் சொல்றது, நீங்க எல்லாம் இருக்கும்போது நம்ம ஏரியாவுக்கு போலீஸ் ஸ்டேஷன் தேவையானே.
எனக்கு என்னன்னா குழந்தைங்களுக்கு இவர் மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துருமோ, அப்பா வந்து அந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு.
ஆக்சுவலாக வந்து ப்ரீவியஸோட இப்போ நான் ரொம்ப கம்மி பண்ணியிருக்கேன் சார்.
இல்ல
ஐயோ அசிங்கப்படுத்திட்டாளே, ஐயோ அவமானப்படுத்திட்டாளே.
வீட்டில் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
அவர் மேல எந்த கொஸ்டினும் வராத மாதிரி அவர் செஞ்சிடறாரு சார். அது பசங்களுக்கு தெரியாதுல்ல சார்.
உன்னை பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ சீப்பா.
இதில் ரெண்டே ஆப்ஷன் தாங்க, ஐ மீன் ரெண்டே ரிசல்ட் தான். ஒன்று, இவங்க சொன்ன மாதிரி அப்பான்னா மரியாதை இருக்காது. அப்படி இல்லையா, அப்பா மேலே பாசம் மரியாதையெல்லாம் இருக்கு, அவர் அப்பா குடிக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு அவங்க வளர்ந்து வந்து இது வந்து இதான் நார்மல் போல இருக்கு, அப்பாவே குடிக்கிறாரு அப்புறம் அப்படின்ட்டு அவங்க சின்ன வயசுல குடிக்க ஆரம்பிச்சாங்க. இது ரெண்டு தான் ரிசல்ட் இதுக்கு.
அது மனைவிக்கு புரியும், அவங்களுக்கு உங்க மேல கரிசனமும் பிரியமும் இருக்கலாம். ஆனா பிள்ளைகளுக்கு அது அப்படி இருக்காது. அப்பா என் கூட விளையாடினது, அப்பா எனக்காக ஒரு பொருள் வாங்கியாவது ஊட்டி விட்டது, ஒரு 4 இடத்த அறிமுகப்பட்டது, இதெல்லாம் தான் அவனுக்கு புரியும்.
ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறா.
10 வயசு குழந்தை உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, நீங்க எப்ப அந்த குழந்தைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க?
அதுதானே.
அவர் சொல்லுவார், எனக்கு இன்னும் 10 வயசு ஆகல இல்ல.
ஏன் உங்களுக்கு பார்ட்டி தேவைப்படுகிறது?
இன்னும் கொஞ்சம் பெஸ்டா கொண்டு போகணும்.
என்ன மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணுதுன்னு சொல்றீங்க?
ஆன்மா கிட்ட பேசுற மாதிரி இருக்குது, நம்ம ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி.
அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு.
ஞான லெவலுக்கு போறீங்க, ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி இருக்கா?
அடுத்த லெவல் கொண்டு போகுது சார் மனுஷனை.
அது அவ்வளவுதான்,
ஒரு லெவலும் கிடையாது.
அப்படி குடிச்சு அடுத்த லெவலுக்கு போன ஆட்கள்னு பெருசா யாருமே ரெஃபரன்ஸ் இல்ல.
இல்ல இல்ல சார், குடிச்சு மேல போனவங்களோட ஆளோட ஹிஸ்டரியை அழிச்சிட்டாங்க சார்.
இல்ல இல்ல, குடிச்சு மேல போயிட்டு மேல போனவங்க நிறைய இருக்காங்க.
புதுசா கண்டுபிடிக்கிறாரு
gopinath. என்ன சொன்னார் பாத்தீங்களா? அந்த மேல இல்ல, குடிச்சு மேல போயிட்டாங்க. இவங்களா இப்படி நினைச்சுக்கிறது.
ஹிஸ்டரி அழிச்சிட்டாங்க.
குடிச்சு மேல வந்த ஹிஸ்டரி இது எனக்கு புதுசா இருக்கு.
யாருமே வந்தேன்னு நம்ம என்ன கேள்விப்படலப்பா. குடிச்சு மேல வந்தது,
குடிச்சு மேல வந்தவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் அழிச்சிட்டாங்க சார். அட பாவி, இவர் கண்டிப்பா திருந்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டாரு.
வீட்டுல பேச முடியாத விஷயத்தை வெளியில பேசுறதுக்கு ஒரு பார்ட்டி தேவைப்படுதுன்னா நிறைய பேர் சொல்றீங்க. ஏன் வீட்டில் பேச முடிவதில்லை?
அப்படி கேளு.
இப்போ நான் ஒரு 2 லட்ச ரூபாய் ஒரு பிசினஸ் பண்ண போறேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, நீ முட்டாளாதான் ஆயிடுவ. நெகட்டிவ் வைப், அட்லீஸ்ட் அதுல ஒரே ஒரு பாசிட்டிவ் ஆன்சர் கூட இருக்காது.
மூஞ்சப்பாரு, மூஞ்சி முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
பார்ட்டி பண்ணுவேன், மறுநாள் காலையில என்கிட்டே சொல்லுவாங்க சார், இவன் நம்ம அறிவு இல்லாம 2 லட்சம் இதுல போடுறான், நீ சொல்ல மாட்டியா?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார்.
நீங்க நிதானமா இருக்கிறப்ப இருக்கிற அந்த மைண்ட் செட் குடிக்கும் போது இருக்காது. ஒரு முரட்டு துணிச்சல் அதுல வரும். ரைட்டு தானே?
கிளம்பிட்டான்
முரட்டு துணிச்சல்.
இந்த முரட்டு துணிச்சல் எடுக்கிற முடிவு சரியா, நிதானமாக இருக்கிற போது இருக்கிற முடிவு சரியா?
நிதானமா இருக்கும் போது எடுக்கிறது தான் சார் சரி.
எனக்கு ரீசெண்டாக தான் மேரேஜ் ஆச்சு. என்னோட ரிசப்ஷன் டே அன்னைக்கு இவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட டீல் பண்ணிட்டு இருக்காரு பார்ட்டியை பற்றி. எப்படின்னா
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
So loan, private loan app இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து அமௌண்ட் எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி பண்ணிட்டு இப்போ வரைக்கும் அந்த லோனை கட்டிட்டு இருக்கோம் சார்.
இப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பு, இப்படி அசிங்கப்பட்டு
கல்யாணத்தன்னைக்கு
ஸ்கூல் பெல் அடிச்சா எப்படி பார்ட்டின்னு சொன்ன ஓடுவாரு, அந்த மாதிரி தான் சார்.
சார் நல்லா இருக்கு பார்ட்டின்னு போகும்போது
பிடிச்சிருக்கு, அதான் ரீசன். அதுக்கு எதுக்கு ரீசன்?
கல்யாண வீட்டிலேயே ரிசப்ஷன்லயே ஆன்லைன்ல நீங்க லோனு வாங்கி பார்ட்டி பண்ண நீங்க நல்ல வாழ்க்கையின் முடிவுகள்லாம் எடுத்து போடுவீங்களா?
விளங்குறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
நல்லா பார்த்து சொல்லுங்க சார்.
இந்த பாட்டி வைக்கலன்னா கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசுவாங்க.
இல்ல இப்ப நட்பும்ல ஒரு இல்ல இப்ப நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இதனை ஒவ்வொரு கல்யாண வீட்டுல போய் ரிசப்ஷன்ல நின்னுட்டு கடன் வாங்கியாவது பார்ட்டி வைன்னு சொல்றது
என்னடா இது? என்ன
அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
இன்னொரு வார்த்தை இருக்கு, உங்கள்கிட்ட பேசுற எல்லாம் உங்க ஆள் நண்பன் கிடையாது. முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நண்பன் என்பது உறவு.
நண்பன்னாலே நல்லவன் தான்.
அப்புறம் சோஷியல் ட்ரிங்கிங், இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. பிசினஸ்ல டெவலப் ஆகணும் அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் பயங்கரமான பொய். அறிவு உழைப்பு தான் ஜெயிக்கும். அறிவு உழைப்பு தான் ஜெயிக்கும்.
வந்த வேலை முடிஞ்சது இல்ல, வா.
என்னப்பா சப்ஸ்கிரைபர் கூடணும் அவ்வளவுதானே.
அது உண்மைதாங்க. அந்த சும்மா அந்த குடிக்கிறதுக்கு ஒரு சாக்கு, மற்றவங்களை ஒத்துக்க வைக்கிறதுக்காக சும்மா சொல்கிறது. அது அந்த பிஸ்னஸ் மீட்டிங்கில் குடிக்கலைன்னா இன்றைக்கி அவன் டீலை சைன் பண்ண மாட்டேன்னு சொன்னான்னா அப்படி ஒரு டீலே தேவையில்லைங்கிறோம். சும்மா பொய்க்கு அது பாஸ் கம்பேல் பண்ணார். என்ன அதெல்லாம் சும்மா பொய் பொய் ரீசனுங்க. இந்த பார்ட்டி பண்ணுறது, பார்ட்டி கூட இல்லை, குடிக்கிறதுக்காக நல்லா புழுவானுங்க. இதில் இப்போ அவர் சொன்னார் இல்லை, அது அந்த ஏன் பார்ட்டி பண்ணுறீங்கன்னா பார்ட்டி பண்ணுறது நல்லா இருக்குங்க, உங்களுக்கு தெரியுதுல்ல அது கெட்ட பழக்கம்னு. அப்போ அது நல்லா இருந்தாலும் அது கெட்டதுன்னு சொல்லி விட வேண்டியதானே. பேட் ஹேபிட்ஸை விடுங்கன்றாங்க. இப்போ எல்லாம் பேட் ஹேபிட்ஸை எடுத்து வச்சுட்டு அதுக்கு நம்ம ரீசன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். மற்ற ரீசனை கூட மன்னிச்சிடலாம். குடிச்சு மேலே வந்த ஹிஸ்டரியை அழிச்சேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. இப்படி எப்பயாவது நம்ம எங்கேயாவது போகும்போது யாராவது கேட்பாங்க, குடிச்சு மேலே வந்தவன் ஏதாவது அப்படி இதுக்கு நம்ம இப்படி சொல்லிடணும். உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.